வேணாம்,
கேமரா வியூ பார்த்துக்கோ.
அப்படியே பிடி, அப்படியே பிடி சார். வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாச வண்டி பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஈகோ வந்து பொதுவில் வந்து ரெண்டு மூன்றரை லட்சம் போட்டேன், மூணு ரூபாய்க்கு போட்டேன், ரெண்டு தொண்ணூறுக்கு போட்டேன், லாஸ்ட்டாக ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் போட்டேன், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்த பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாடக குழு. இவங்க நாடக குழு சொன்ன ரொம்ப சந்தோஷம், ரொம்ப உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிங்கண்ணா. அண்ணன் பார்த்தீங்கன்னா டிவியில் சன் டிவியில் எல்லாம் வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது உண்மையிலே.
Black sheep T V black.
இவங்களை Black Sheet T V அதில் வந்திருக்காரு. அதனால் அவங்க நாடக குழு கோசம் இந்த வண்டி எடுத்து போயிடறாங்க. நல்லா இருக்கணும், எனக்கு மன திருப்தியாக இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டமாண்ணா?
ஆ திருச்சி மாவட்டம். நாங்கள் எங்கள் சங்கம் புதுக்கோட்டையில் இருக்குது.
புதுக்கோட்டை இருக்குது பாருங்கள்.
முத்தமிழ் நாடக நடிகர் சங்கம்.
இது பாருங்கள், அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்து சொல்ல பாருங்க.
ம் ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
பேசுண்ணா.
என் பேர் வந்து ராஜா. நான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாடக நடிகர் சங்கத்தில் இருக்கேன். ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக அண்ணனோட சேனல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், நல்ல திறமையான பேச்சாளர் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நல்ல வண்டியெல்லாம் நல்ல முறையில் எடுத்து கொடுக்குறாரு எல்லாருக்குமே. ஆமாம், அவருக்கே தெரியும் இந்த வண்டி கொடுத்தா போகும், இந்த வண்டி நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கொடுப்போம், இல்லாட்டி வேணான்னுறாரு. ரெண்டு மூணு வண்டி காமிச்சார், நாங்கள் பார்த்தோம். இன்னொரு வண்டி இங்கே பார்த்தோம், ஈகோ. அப்புறம் அவரே சொல்லிட்டார், அண்ணே அந்த வண்டி வேணாண்ணே, அந்த வண்டி செட் ஆகாது அப்படின்னாரு. இல்லைண்ணே எங்கள் திருப்திக்கு ஓட்டி பார்ப்போம் எடுங்க அப்படின்னா. அப்பவும் ஓட்டி காமிச்சார். வாங்க உங்கள் திருப்திக்கு ஓட்டி காமிக்கிறேன்னு ஓட்டி காமிச்சோன்னே நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு பார்த்தோம். இந்த வண்டி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரும் கஸ்டமர்கிட்ட பே அவங்கள்ட்ட பேசினாங்க, பார்ட்டிக்காரர்கிட்ட பேசி நல்ல முறையில் எங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. ஆமாம், பார்க்குற வியூவர்ஸ் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அது லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்மளை மாதிரி எல்லார் வீட்லேயும் வண்டி இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். ஒருத்தவங்க வண்டி ஓட்டும் போது நம்ம வண்டி ஓட்டணும், நம்ம வீட்லேயும் வண்டி இருந்தால் நல்லா இருக்குன்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி சிரமப்படுறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல முறையில் நல்ல வண்டியாக எடுத்து தர்றாரு அண்ணே. அதுக்கே மனமார்ந்த நன்றி.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
அவர்கள்
எல்லாரும் வரலாமா அப்பண்ணா?
எல்லார் கண்டிப்பாக வாங்க, நல்ல முறையில் வண்டியை எடுத்து கொடுப்பாங்க அண்ணே. நீங்கள் என்ன பட்ஜெட் கேட்குறீங்களோ அந்த பட்ஜெட்டுக்கு நல்ல முறையில் நல்ல வண்டியாக எடுத்து கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். அது தம்பி அவர் தான் சரவணன் அண்ணனை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லுவார்.
பேசுகிற கேளு. வணக்கம் வணக்கம். ஏன்னாக்கா இந்த வீடியோ வந்து பார்க்குது இவர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் டிரைவரே வந்து இவர் தான் சூப்பர். இவர் தங்கம், ரொம்ப சொக்க தங்கம் இவர். இவர் எங்கேருந்து பேசுகிற கேளுங்க. பேசு வேணாம், இப்படி வேணாம் வேணாம் பேசுண்ணா.
சொல்கிறா அண்ணன் பற்றி சொல்கிறா.
நான் என் பேர் சுரேஷு, சொந்த ஊர் வந்து அறந்தாங்கி, புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தில் பபுனா இருக்கிறேன். அண்ணன் எனக்கு குருநாதர் ராஜா அண்ணன். ஆமாம், அவருக்கு வந்து வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தார். எந்த வண்டியாக இருந்தாலும் ஒரு மெக்கானிக்கே தேவையில்லை, எனக்கு நீ வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு மெக்கானிக்கு வர சொல்லியும் அவங்க வரலை. இருந்தாலும் என்னை கூட்டிகிட்டு வந்து அண்ணன் வண்டி வாங்கணும்னு சொன்னா, நீ சொல்கிற வண்டியை வாங்குறேண்ணே. இந்த வண்டியை ஓட்டி பார்த்தோம், வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வண்டி விலை தான் கூட சொன்னார். இருந்தாலும் எங்களுக்காக பேசி எங்களுடைய கலைஞர்களுக்காக, அவங்க வந்து முக்கியமாக நாடக கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி எப்படியாவது நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் அவங்கள்ட்ட பேசி சரி பண்ணி எங்களுக்காக சரி பண்ணி வாங்கி கொடுத்தாரு.
பார்ட்டிக்காரங்கள்ட்ட பேசி சரி பண்ணி வாங்கி
ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பாருங்கள் இந்த வண்டி ஈக்கோ வண்டி வாங்கியிருக்கிறோம்.
பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் இதே ஒன்று தாங்க.
ஆமாம், ஆமாம், ரெண்டு ஓனரு. இப்போ ராஜா அண்ணன் இப்போ இனிமேல் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது மூணாவது ஓனரு. ஆமாம், இது மாதிரி இது போன்ற உங்களுக்கு குறைஞ்ச காசில் நல்ல நிறைய குடும்பத்தில் நிறைய பேர் பயணம் செய்யக்கூடிய வாகனங்கள் வேணும்னா அண்ணனை ராணிப்பேட்டையில் லோ
சரி,
Low budget Saravanan நம்பி வாங்க, தரமா போங்க.
budget Saravanan அண்ணன் அவரை நம்பருக்கு. ஆ
நீங்க வர்றீங்க, நாங்க தர்றோங்க.
அள்ளிக்கிட்டு போக.
அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி.
இவர் நாடக இதில் வந்து உண்மையிலே வந்து என்னுடைய நாடகம் நடிக்க போகிறாரா, தனி லிங்க் அனுப்புகிறாரு. கண்டிப்பாக சொல்கிறேன், அங்கே இருக்கிற மாவட்டத்துக்கு எல்லா அந்த கிராமத்துக்கு எல்லாருமே இவர் நாடகத்துக்கு போய் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. நல்லா இருக்கணும். இவர் இன்னும் மேல் மேலே சினிமா துறையெல்லாம் போகணும்னு ஒரு ஆசை. நல்லா இருக்கணும்.
வண்டி மட்டும் கொடுத்தது இல்லாமல் எங்களுக்கு இறாலு, நாட்டுக்கோழி சாப்பாடெல்லாம், ஆமாம், காடை சுக்கா இதெல்லாம் அவர் ஃப்ரீயாக எங்களுக்காக செஞ்சார்.
சாப்பாடெல்லாம் திருப்தியாக போட்டேன்.
ஒரு கலைஞர்களுக்கு செஞ்சோம்னு.
ஓ அதெல்லாம்
ஆமாம், சாப்பாடு போட்டவங்களையும் மறக்க மாட்டேன். மேடையில் சொல்கிற மாதிரியே ரொம்ப எங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்த அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் அண்ணனுக்கு எங்களது கலை குடும்ப சார் நன்றி.
சரவணன் நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மனசார எல்லாம் பசியார வந்தால் சாப்பிடணும்னு ஒரு ஆசைண்ணா. எல்லாம் காசு போனால் அப்புறம்ண்ணா சந்தோஷம் சாப்பிட்டு நல்லா இருக்கணும். நான் இல்லைண்ணா நோ இப்போ உங்க இங்கே எங்கள் ஊருக்கு வந்தாங்க, நான் பெருமை நான் வாங்கி கொடுத்தேன்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்போ உங்கள் ஊருக்கு வந்தால் நான் நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்க போகிறீங்க, உண்மை இல்லைண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கண்ணே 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 வாங்க.
அவ்வளோண்ணா. இப்போ இவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தால் நான் எனக்கு வாங்கி கொடுப்பேன் வீட்டுக்கு.
அண்ணன் அண்ணன் கண்டிப்பாக சாப்பாடு வாங்கி கொடுத்த மாதிரிக்க. நீங்கள் வண்டி வாங்கினா தான் சாப்பாடு வாங்கி கொடுப்போம்னு கிடையாது.
இல்லை இல்லை
நீங்கள் ராணிப்பேட்டைக்கு வந்து அண்ணன் சாப்பிடணும்னு சொன்னாலும் உங்களுக்கு அசைவ சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு.
நன்றி.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரி சரி,
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார்.
சந்தோஷம்.
நன்றி.
வணக்கம் சார். அப்படியே நான் ஃபோட்டோ அப்படி அப்படி திருச்சி மணப்பாறை போது பாருங்கள், சூப்பராக.